இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் Class11ல இருக்கக்கூடிய பிம்பம் அப்படின்ற கதை தான் பார்க்க போகிறோம். பிம்பம் கதையின் வாயிலாக பிரபஞ்சன் தெளிவுபடுத்தும் மனித முகங்களை பற்றி விவரிக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ நம்ம ஒரு துணைப்பாடமாக தான் நம்ம வந்து இப்போ சொல்ல போகிறோம். நான் இப்போ இந்த துணைப்பாடம் எப்படி எழுதுவோமோ நான் அதே மாதிரி சொல்கிறேன், உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஹெட்டிங் வந்து முகமூடி அணிதல் மனித இயல்பு. ஸோ ஒருத்தர் வந்து முகமூடி அணிகிறான் அப்படின்னா நிஜமாவே அது ஒரு மனுஷன் இயல்பு தான். இப்போ நான் வந்து நான் உங்ககிட்ட பேசுகிற மாதிரி தான் என்னோட வீட்டில் நடந்துப்பேனா, என்னோட பக்கத்து வீட்டில் நடந்துருப்பேனா அப்படின்னு கிடையாது. அதே மாதிரி தான் நீங்களும் இருப்பீங்க இல்லையா? ஸோ ஒவ்வொருத்தவங்க கிட்ட ஒருத்தவங்க கிட்ட நம்ம எப்பவுமே கோவக்காரங்க அப்படின்னா நம்ம எல்லார்ட்டையும் கோவத்தை வெளிப்படுத்த முடியுமா? முடியாது இல்லையா? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வேற மாதிரி பேசுவோம், அம்மா அப்பா கிட்ட வேற மாதிரி பேசுவோம், ஒருத்தர்கிட்ட உரிமை அதிகமாக இருக்கும்போது கோவப்படும். ஸோ ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு முகமூடி அப்படிங்கிறது நமக்கு நாமே வந்து போட்டுக்கிறது. இது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்பவே இயல்பாயிடுச்சு. இது தப்பு அப்படிங்கிறது யாருமே எந்த ஒரு காலத்துலையும் சொல்ல முடியாது இல்லையா? அதுதான் சொல்றாங்க, முகமூடி அணியிறது அப்படிங்கிறது ஒரு மனுஷனோட ஒரு இயல்பு தான். மனுஷனோட ஒவ்வொருவருக்கும் மற்றவர்களோட இயல்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம தன்னைத்தானே ஒரு மாத்திக்கிறது அப்படிங்கிறது இருக்கும். ஒரு மனுஷன் வந்து இப்ப ஒரு சில சமயங்கள்ல தன்னைத்தானே முகமூடி மாட்டி மாட்டி வாழ்றதுனால அவனோட உண்மையான முகமே அவன் வந்து இழந்து விடுகிறான். இதனால சமுதாயத்துல இது யாரு அப்படின்ற ஒரு அடையாளப்படுத்தாம ஒவ்வொருத்தர்கிட்ட ஒரு முகமூடி போட்டுட்டு நம்ம காமிக்கிறதுனால இவன் யாரு அப்படின்ற ஒரு ஐடென்டிட்டி நம்ம வந்து மிஸ் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ செகண்ட் ஹெட்டிங் வந்து வேண்டாத விருந்தினர் அப்படின்னு அர்த்தம். இந்த பிம்பமோட கதையில வந்து பிரபஞ்சன் வந்து அவரையே ஒரு முன்னிலைப்படுத்தி நம்மளும் நம்ம முன்னிலைப்படுத்தி வந்து எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். எதுக்காக? நம்ம இப்ப முகமூடி போட்டிருக்கோம் இல்லையா, அது வந்து நமக்கே தெரியாம எந்த நேரத்தினால வந்து வெளியே வந்துருது, நம்மளோட கட்டளைக்கு வந்து உடன்படுறது. ஏன்னா நம்ம சில இடத்துல கோவப்படணும்னு நினைப்போம், ஆனா நம்மளோட முகமூடி என்ன சொல்லும், வேண்டாம் கோவப்படக்கூடாது, நம்ம வந்து அமைதியா போயிடணும் அப்படின்ட்டு நமக்குள்ள ஒரு மனசு சொல்லிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ இதே மாதிரி நம்மளோட கட்டளைக்கு வந்து அந்த முகமூடி வந்து சில சமயம் வந்து உடன்படாது. சில சமயம் வந்து வீட்டுல வந்து பேசி சிரிச்சிருக்கும் போது டக்குன்னு வந்துடும். அதுக்கப்புறம் நம்மளோட விருப்பம் போல நம்மளை வந்து இம்சிக்க வந்து வந்துட்டே இருக்கு இல்லையா? அதனால இது வந்து ஒரு வேண்டாத விருந்தாளியாக தான் இந்த முகமூடி வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மூணாவது வந்து கேள்விகளால் துளைத்தல். இந்த முகமூடி வந்து மனுஷன் வந்து தன்னையும் சரி தன்னோட மனசாட்சியும் சரி ஏமாற்றதை வந்து வெளிப்படையா நமக்கு வந்து சொல்லுது அப்படின்னு சொல்லலாம். நம்ம கொஞ்சம் பொறுமையா உட்காந்து யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னு பாருங்களேன், நம்மளோட மனுஷன் வந்து எத்தனை வண்ணங்கள்ல, அதாவது எத்தனை வண்ணங்கள்ல ஒவ்வொருத்தங்கிட்ட ஒவ்வொரு கலர்ஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, 2 கலர்ஸ் are coming அவுட்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் மனுஷன் வந்து எத்தனை வண்ணங்கள்ல வெவ்வேறு அளவுகள்ல வெவ்வேறு கோணங்கள், அதாவது வெவ்வேறு ஷேப்ஸ்லாம் பல முகமூடிகளை வந்து நம்ம வாழ்நாள் ஃபுல்லா நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டே இருக்கோம். இப்போதைக்கு ஒரு லட்சக்கணக்கான முகமூடி நம்மளே யூஸ் பண்ணியிருப்போம் இல்லையா? நம்மளோட எதிரில் இருப்பவங்க வந்து தாயானாலும் சரி தகப்பனானாலும் சரி, அவர் காட்டுற முகபாவத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட முகங்களை நம்ம மாற்றிக்கொண்டு வேண்டிய சூழ்நிலையில தான் நம்மளும் இருக்கும்.
அடுத்த ஹெட்டிங் வந்து முகங்களின் குவியல். நம்ம முன்னாடி நான் சொன்னேன்ல, இப்போ நம்மளே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1,00,000 முகமூடி நம்ம வந்து யூஸ் பண்ணியிருப்போம் அப்படின்ற. எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயுமே நம்ம ஒரே முகமூடி யூஸ் பண்ண மாட்டோம். ஒவ்வொரு ஃப்ரெண்டுக்கிட்டையும் நம்ம ஒவ்வொரு முகமூடி யூஸ் பண்ணுவோம். பார்த்தீங்க அப்படின்னா ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட வேற மாதிரி பழகுவோம். இன்னொரு ஃப்ரெண்ட் இருப்பாங்கன்னா அவங்க கிட்ட வேற மாதிரி பழகுவோம். ஏன்னா நம்மள நாமே வந்து ஏமாத்திக்கிறோம். நமக்கே நம்ம வந்து ஜென்யூனா இல்லை அப்படின்றது நமக்கே தெரியும் இல்லையா? ஸோ நமக்காக ஒரு முகமூடி, ஃப்ரெண்டுக்காக ஒரு முகமூடி அப்படின்றத நிறைய ஒரு குவியலாக தான் இருக்கு. ஸோ ஒவ்வொருவரோட கால் அடியில கீழே பார்த்தீங்க அப்படின்னா முகங்களோட அந்த முகங்கள் வந்து குவிஞ்சு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுல தேவையானதை அப்பப்போ தேவைப்படும் போது பயன்படுத்தி கொள்றது அப்படிங்கிறது சகஜம்தான். இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகளை எல்லாமே வந்து விவாதிக்கிறது தான் இந்த பிம்பம் அப்படின்ற ஒரு கதையை வந்து பிரபஞ்சன் வந்து எழுதியிருக்காங்க. ஸோ எந்த சொல்ல வராங்க, நம்ம இப்பெல்லாம் யூஸ் பண்றதுனால சொந்த முகம் அப்படிங்கிறது மனுஷங்க கிட்டேயே இல்லாம போயிருது அப்படின்றத வெளிப்படுத்துது இந்த கதை. ஸோ கடைசி வந்து மனசாட்சி. ஒவ்வொரு மனுஷங்கிட்டையும் ஒரு தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு அப்படின்றது எல்லாக்கிட்டையும் இருக்கும். மற்றவங்க கிட்ட உறவு பாராட்டும் போது அவங்க அவங்களோட இயல்புக்கு ஏத்த மாதிரி தன்னை மறைச்சு மாற்றிக்கொள்கிறாங்க இல்லையா? அப்படி மாத்தினாலுமே நம்மளோட மனசாட்சிக்கு தெரியும், நம்மள இவனுக்கு பிடிக்காது, இவன்ட்டு போய் நம்ம சிரிச்சு பேசணுமா அப்படின்னு நம்ம யோசிப்போம் இல்லையா? ஸோ என்னதான் நம்ம ஒரு சில சமயங்கள்ல வந்து மறைச்சு இல்லை நம்ம இப்படி பேசக்கூடாதுன்னு சொன்னாலும் நம்ம மனசாட்சிக்கு உண்மை அப்படிங்கிறது நம்ம வந்து நினைவு வந்து இருந்துட்டே இருக்கும். இந்த வகையில வந்து நம்மளோட மனுஷனோட வாழ்க்கையில இப்படி ஒரு முகம் வந்து முகத்தை வந்து மாத்தி மாத்தி தன்னோட அடையாளத்தையே இழந்துடுறான் அப்படின்னு சொல்றதுதான் இந்த கதை. புரிஞ்சுதா உங்களுக்கு? ஆக்சுவலி இந்த பிம்பமோட கதை எக்ஸ்பிளனேஷனுக்கும் நமக்கு கொஷின்ல கேட்டிருக்க அந்த கொஷின்ஸுக்குமே கொஞ்சம் இதாக இருக்கும். ஏன்னா நம்ம ஷார்ட்டாக நான் சொல்லிடணும். ஓகே, அந்த பிம்பம் லெசன்ஸ்ல வந்து கொடுத்துருக்கக்கூடிய துணைப்பாடம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க இருக்காங்க, வீட்டில் உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து யாரோ கதவு தட்டுற மாதிரி வந்து வரும். ஸோ வந்து இப்போ யாரு அப்படின்னு பார்த்தா அவங்களோட உண்மையான முகமே வந்து வந்திருக்கிற மாதிரி ஒரு இமேஜினரி ஸ்டோரி சரியா வந்திருக்க மாதிரி இருக்கும். அது உள்ள போயிட்டு நீ ஒரு நிறைய முகமூடிங்கெல்லாம் வந்து எடுத்து போடும். ஸோ எடுத்து போட்டுட்டு இதெல்லாம் இந்த முகமூடி யாருக்காக, இந்த முகமூடி யாருக்காக, நீ ஒன்னே ஏமாத்திட்டு இருக்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. சொல்லிட்டு அவங்க வெளியே போகும்போது நான் யாருன்னு தெரியுதா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இந்த பர்சன் என்ன சொல்லுவாங்க, எனக்கு தெரியலம்பாங்க. நான் தான் உன்னோட நிஜ முகமே, என்னையும் உனக்கு அடையாளம் தெரியலையா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இல்லை எனக்கு தெரியல, ஏன்னா இந்த முகமூடிகள் எல்லாமே எனக்கு தேவைப்படுது. அம்மா கிட்ட, மனைவி கிட்ட, என்னோட நண்பர்கள் கிட்ட, என்னோட சொந்தக்காரங்க கிட்ட, என்னோட பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட, இப்படி எல்லார்கிட்டையும் வெளிப்படுத்துறதுக்கு எனக்கு ஒரு ஒரு விதமான முகமூடி தேவைப்படுது. இப்படி தேவைப்பட தேவைப்பட்டு நான் என்னோட சொந்த முகமே எனக்கு வந்து மறந்து போச்சு, சொந்த முகமே தேவையில்லைன்ற அளவுக்கு ஒரு மனிதன் வந்து மாறிடுறா அப்படின்ற ஒரு கதை தான் இது கதை. ஆக்சுவலி நம்ம ஸ்டோரி படிச்சு பார்த்தா நம்மளுக்கு இவ்வளவுதான் இருக்கும் சரியா? பட் நமக்கு கொடுத்துருக்க கொஷின்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பிம்பம் கதையின் வாயிலாக பிரபஞ்சன் தெளிவுபடுத்தும் மனித முகங்களை பற்றி விவரிக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே.